பால்குடி மறிகள். அப்படியா? இப்ப லைவ் போயிட்டு இருக்கு. சரி, ஒரு வாரத்தை பேசுங்க, அடுத்த வந்து எடிட் பண்ண முடியுதா? கட் ஆக முடியாது, லைவ் கட் பண்ண முடியாது. இல்ல சும்மா ஏதாவது சொல்லுங்க, வந்து ரெண்டாவது எடிட்டிங் வீடியோல போடுறதானே, அது வச்சேன்னு அடிக்கணும்.
சரி
ம். ஆனா இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள்?
அண்ணாச்சி, இது ரெண்டரை மாசம், ரெண்டு மாசம் ரெண்டரை மாசம் இருக்கும்.
பால் கொடுக்க வேண்டிய இருக்குமா? பல பலன்ல இருந்த மாதிரி இருக்கு.
இறை கடிக்கு பால் இருந்தா கொடுக்கலாம், குட்டி பால் இருந்தா கொடுக்கலாம். ஆனா இறை இறையும் கடிக்கு.
அப்படியா?
ஆமா, நல்லா பொட்டு கலரு, சரியான பொட்டு.
பொட்டு சரியான பொட்டு. எவ்வளவு சொல்றீங்க? வாங்க.
ஜோடி வந்து பதினொன்றரை சொல்லுது, ஒன்பது ஒன்பதரைக்கு வித்துக்கிட்டு இருக்கு ஜோடி.
ஜோடி.
ஆமா, ஜோடி ஒன்பது ஒன்பதரைக்கு வித்துக்கிட்டு இருக்கு, பதினொன்றரை சொல்லுது.
ஆ ஆ நல்லா இருக்குமா வளர்ப்பு?
நல்ல குட்டி. ஆமா, எட்டு குட்டி தான் இருக்கு. எட்டு ப- ப- பன்னெண்டு வாங்கணும், நாலு வித்துருக்கு, எட்டு இருக்கு.
நிக்குதுன்னா?
எட்டே மொத்தமா கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
இது எங்க எங்க உள்ள குட்டிகள் இது?
நல்ல கலரு. இது இது எட்டயபுரம் குட்டி, எட்டயபுரம் குட்டி.
ஒரிஜினல் எட்டயபுரம் தானே?
ஆ, ஒரிஜினல் எட்டயபுரம் குட்டி.
சரி, எந்த ஊர் வியாபாரி நினைச்சு நீங்க?
நமக்கு பாவூர் சத்திரம் பக்கம் வரும்.
பாவூர் சத்திரம்.
ம், சிவகாயபுரம்.
பாவூர் சத்திரத்துல சிவகாமிபுரம்.
ஆமா,
இது எப்படி இருக்கு நிலவரம்? எப்படி இருக்கு இன்னைக்கு?
நிலவரம் கொஞ்சம் கம்மியா தானே இருக்கு. எல்லாரும் குட்டி வாங்கி சேர்த்துட்டாங்க பக்ரீத்துக்கு. கொஞ்சம் அதனால விற்பனை கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு. பொடி குட்டி கூட ரேட்டு நல்லா இருக்கு. பெரிய கடை ரொம்ப சௌரியமா இருக்கு. மக்கள் ஆறாயிரத்துக்கு வாங்கிட்டு ஒரு பத்தாயிரத்துக்கு ரொம்ப வருத்தப்படுறாங்க, சங்கடமா தான் இருக்கு.
அப்படியா?
ஆமா, அதனால இப்ப பொடிசு கூட பொடி குட்டி வாங்க முடியாது, இல்ல பெருசு சௌரியமா இருக்கு.
பொடி குட்டி வாங்க முடியலன்னு சொல்றாங்க.
வாங்கி நிறைய போட்டு கொஞ்சம் விற்கிறதுக்கு கொஞ்சம் திணறுதாங்க.
பெருசு இந்த தேங்கிட்டுனா
நம்ம நிறைய நம்ம பக்ரீத்தோட நிறைய பேர் பண்ண போட்ட உடனே கொஞ்சம் குட்டி நிறைய வந்துட்டு எல்லாருமே, நம்ம எல்லாருமே குறைஞ்ச நூறு குட்டி நூத்தம்பது குட்டின்னு வளர்க்காங்க.
ஓ பண்ணைகள் பெருகிட்டோம்,
அந்த உடனே அது விற்பனை கொஞ்சம் கம்மியாயிருக்கு, நம்ம வைக்க முடியவில்லை.
விற்க முடியவில்லை. சரி, உங்களுக்கு எப்படி இருக்கு பட்டிக்காட்டுல? உங்களால வாங்க முடியுதா? ஈஸியா
பட்டி நம்மளால நம்ம வாங்கிடலாம். நம்ம நம்ம சந்தையில வந்து வித்துருதோம்ல, நூறு நூறு ஐம்பது இரநூறு அசல் கிடைச்சாலும் நம்ம வித்துருவோம்.
வாங்கிருக்கீங்க ஓரளவு.
ஆனா சம்சாரியால விற்க முடியல.
பொடி குட்டி தான் வியாபாரம் பரவாயில்ல.
ஆ, பொடி குட்டி பரவாயில்லாம இருக்கு.
தீபாவளிக்கு பிறகு நிலைமை சரியாயிருமா?
தெரியல, பாப்போம். நாங்க அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருந்தோம், பக்ரீத்துக்கு சரியாயிரும், எல்லாம் சரியாயிரும்.
தீபாவளிக்கு சரியாயிரும், அடுத்த நாள் கிறிஸ்துமஸ் அப்படியே இழுத்துட்டே போயிடும்.
ஆனா எதுவுமே சரியாக மாட்டேங்குது. ஆமா, கறி இருக்க தம்பி பிரியாணி சாப்பிடுறவங்களுக்கு இப்போ சந்தோஷமா இருக்கும்.
என்ன காரணம் சொல்றீங்க?
சௌரியமா இருக்குல்ல, கறி ரேட்டுக்கு பிரியாணி சாப்பிடுவாங்க.
ஓ,
இல்ல மக்களுக்கும் சௌரியமா இருக்கு. செங்கடா கர்
கறி கடைக்காரங்களுக்கு ரொம்ப சௌரியமா கிடைக்குது இப்போ.
கறி விக்காதுல.
லைவ் எவ்வளவு ரேஞ்சில் கிடைக்கல கறி கிடைக்கல?
இந்த
ஒரு அறுநூறு ரூபா ரேஞ்சில் கிடைக்குமா?
கறி, அதாவது எப்படி சொல்றது, கறி கிடைக்கும், கறி விக்காதுல.
அறுநூறு ரூபாய்க்கு வித்தா அவங்களுக்கு லாபம் கிடைக்கும்.
இப்போ கறி விற்க மாட்டீங்களா?
ஏன் விற்காது?
மொத்த கறி கறி விற்க மாட்டேங்க.
புரட்டாசி ஒரு குரூப் சாப்பிட ஒரு குரூப் சாப்பிட தானே செய்யும்.
சரி.
செல்லத்தாயார் புறம் வியாபாரி, நம்ம வியாபாரி கண்டா முதலாளி அமைதியா உட்காந்துட்டாரு. சரியா, நான் போயிட்டு வரேன் அன்னைக்கு. உங்க ரெண்டு ஒரு வீடியோ எடுப்போம். அந்த குட்டி நாலு ரூபா நாலாயிரத்தி ஐநூறு ரூபா உண்மையே சொல்லிட்டாரு. சரிங்களா? கலர் குட்டி இல்ல. Udayakumar, Sureshkumar, Kantham, that man very good looking. தாத்தா எவ்வளவு சொல்றியா விலை?
பதினெட்டு ரூபா சொல்றேன். பதினெட்டு ரூபா.
ஜோடினா எவ்வளோனா விட்டுறலாம்?
ஆமாம், ஜோடி பதினஞ்சுன்னா விட்டுருலாம்.
ஒரு மூணு ரூபா குறைச்சி கொடுத்துடலாம்னா.
ஆமாம்.
வளர்ப்புக்கு எப்படி இருக்கும்? நல்ல ரகம் தானா?
ஆ, நல்ல ரகம் தான், ஜம்முன்னு வளரும்.
ஜம்முன்னு வளரும். எந்த ஊர் வியாபாரி நீங்க?
ஆ, சிவாஜிபுரம்,
எந்த மாவட்டம்?
தென்காசி மாவட்டம்,
ஊர் பேரு? ஊர் பேரு என்ன சொன்னீங்க?
சிவாஜிபுரம்.
சிவகாமிபுரம். ஓகே, அவங்களும் சிவ சிவபுரம் தான் அந்த லைன் ஃபுல்லா.
ஆ, ஆமாம்.
சரி, நீ எப்படி இருந்து வியாபாரம் எப்படி இருந்து?
வியாபாரம் கொஞ்சம் கம்மலாக தான் ஆகுது.
வாங்குறவங்களுக்கு லாபம், கறிக்கடைக்காரங்களுக்கு எப்படி லாபமா?
ஆமாம். கறி கடைக்காரர் நல்ல லாபம்.
நல்ல லாபம்.
ஆமாம்.
சரி,
சரி, போயிட்டு வாங்க.
எத்தனை கொண்டு வந்தீங்க? எத்தனை முடிஞ்சது?
நான் பத்து கொண்டு வந்து எட்டு முடிஞ்சிருக்கு.
ஆறு முடிஞ்சிட்டு நாலு கிடைக்கண பரவாயில்ல.
ஆமாம்.
சரி, சுரேஷ் எம் கார்கில் இருந்து சார் வணக்கம். நான் காலை வணக்கம், காலை வணக்கம். Kantham, hello, good morning sir. வாங்க. சுத்தக்கருப்பு ஆடு, பொடி பொடி குட்டிகள்.
ஒன்னரை மாச குட்டிகள், குட்டி குட்டி குட்டிகள். அண்ணாச்சி வாங்க, நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சா பார்த்து. அப்படியா? குட்டியார தந்துட்டு போயிட்டாரா? நல்ல கலர் குட்டிகள், ஜம்மு. எவ்வளவு சொல்றீங்க?
அவரு அவரு அவர் சொல்லுவாரு.
முதலாளி சொல்லாரா?
சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க.
எவ்வளவு அண்ணாச்சி?
ஜோடி பன்னெண்டு ரூபா சொன்னோம், பத்து ரூபாய்க்கு கேட்காங்க.
ஆ
புரட்டாசி பிறந்துச்சுனால சம்சாரி வரல.
வரலண்ணா.
ஆமா,
எப்படி இருந்து வியாபாரம் இன்னைக்கு?
வியாபாரம் இன்னைக்கு ரொம்ப டல்லு தான்.
பொடி குட்டி ஓரளவு ஓடும்ல?
வாங்க ஆள் வரணும்ல. பொடி குட்டி நல்ல குட்டியெல்லாம் இருக்கு, வாங்க ஆள் வரல.
ஆள் இல்லை, எல்லாம் எட்டயபுரத்துல உள்ளதுதானா?
நம்ம எட்டாயிரம் குட்டி தான்.
ஒரிஜினல் எட்டயபுரம், நல்ல கலர் குட்டிகள், கலர் ஜம்முன்னு இருக்கு.
ஆமா,
கொஞ்சம் பால் கொடுக்கணும் போல இருக்கு. பால் மப்புல இருக்கு, பல பலன்னு பால் மப்புல இருக்குது.
ஆள் கொடுக்கணும், கொலையும் கிடைக்கும். ஆமா,
கொலையும் கடிக்கும்.
கொலை கிடைக்கும். ரெண்டு மாசம் குட்டி இல்ல பாருங்க,
தெரிய ஆரம்பிச்சிட்டு பாக்குறாங்க குட்டிகளை.
பாருங்க. ஏழை மக்கிலா, ஏழை மக்கிலா ஒரு சோடி வேணுமா? எந்த மாதிரி வேணும்? மாதிரி எந்த மாதிரி எடுங்க, வெளியே எடுங்க. குறைச்சி பதினொன்றரை பதினொன்றரை கொடு. கேளு.
பதினொன்னரை சொல்லுதாரு.
பதினோரு ரூபா தானே கேள.
வாங்க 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 வாங்க.
நல்ல குட்டி தான்.
பதினோரு ரூபா சொல்லுதாரு. ஒன்றரை மாச குட்டி, ரெண்டு மாச குட்டி.
வெளியே வெளியே.
ஆடு சிறந்த ஆடு, ஜம்முன்னு இருக்கு.
நேரம் கிடைச்சாலும்
ஆ வாங்க வாங்க. அப்படியா? எங்க இடக்கு? சரி வாரேன், இதை முடிச்சு லைவ் முடிச்சுட்டு வரேன். லைவ் வருது. எவ்வளவுன்னு தெரியல.
தேடி ஆள் விட்டோமே ஐயா, தலையில கட்டுங்க.
Tirunelveli Melapalayam dark scale, so beautiful.
குடித்த கடைக்காரன் என்ன போல ஆள்னா செத்தால் உயிர் வேணாலும் கடத்த.
வணக்கம். How come no man around? How come no man around? Ladies mostly not come to the
சரி, காலை பயன் போறப்போ.
original Ettayapuram குட்டிகள் சூப்பரா இருக்கும். வளர்ப்புக்கு ஜம்புன்னு இருக்கும். அருமையான குட்டி. திடீர் வியாபாரியா? அவர் திடீர்காரர்ல, அவர் திடீர்காரர் தானே?
ஆ தெரியும்.
திடீர் பண்றது.
பதினஞ்சு கிலோமீட்டரா?
ஆமா, அங்க பத்து இருக்கு.
ஆ எழுநூறுவா கூட ஒரு இரநூறுவா முந்நூறுவா.
நல்ல குட்டிகள் ஜம்புன்னு இருக்கு. எட்டயபுரம்
போனு பாக்கிக்க மாட்டேன்ல. எப்படி இருக்கேண்ணா?
நல்லா இருக்கும். எப்படி இருக்கு?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கேன். குட்டி எடுத்துட்டீங்களா?
எப்படி இருக்கு? சே ஆமா, எப்படி இருக்கு சேல்ஸ்லாம்? எப்படி இருக்கு?
ரொம்ப பிடிவாதம் பிடிச்ச ஆளியா உங்க ஊருக்காரு?
ஏன்னா குடிவாதம் இல்லைண்ணே, எதா நியாயம் இருக்குமே.
ஆமா.
நான் முதல்ல சொல்றேன்.
அவர் அனுபவம்.
ஆ
நம்ம அந்த அண்ணன் எங்க அவளுங்க அவ ஆளை காணும்.
அதான் அங்க ஒண்ணு வண்டியில போ.
நின்னா பேர் என்ன அவங்களுக்கு நீங்க வேற அவளை உங்க கூட கைத்தார் தான் அந்த அண்ணன் ரெண்டு தடவை வியாபாரத்தை வண்டியெல்லாம் விட்டு போயிருக்கான் அவங்க.
காலை வணக்கம்.
ஏன்னா உங்களுக்கு நான் கூட ஐம்பது நூறு கொடுக்கறது வேற, வண்டிக்காரங்க சம்பந்தமே இல்லாம
ஜோடி பதினஞ்சு, ஜோடி பதினஞ்சு முடிஞ்சிட்டு.
அவர்கிட்ட யாருங்க எட்டாயிரத்து எட்டாயிரம் இருபதாயிரம் ரூபாய் கூட்டி வைக்கும்.
இந்த வருஷம் செம்மறி மலிவு, அது ஒண்ணு ஆகி போச்சு. பெரிய குட்டி.
நீங்க வாரி இல்ல, என்கிட்ட இன்னைக்கு என்னென்ன ரைட்ல கிடக்குன்னு பாருங்க. குட்டிக்கு விலை இல்லை.
சரி.
தீபாவளி கழிச்சு நமக்கு பலன் நிற்கும்.